வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் பொருத்தம். கதைக்குள்ள போலாமா? என்ன கண்ணா, இன்னைக்கு ஆபீஸுக்கு சீக்கிரமா வந்துட்டு இருக்க என்று கேட்டுக்கொண்டு தனது சீட்டில் அமர்ந்தான் ரவி. ஒண்ணுமில்ல, அம்மா காலையில திருச்சிக்கு போனாங்க, அதுதான் அவங்கள பஸ் ஏத்திட்டு நானும் அப்படியே ஆபீஸ்க்கு வந்துட்டேன். வீட்டுக்கு போயிட்டு வரணும்னா திரும்பவும் லேட் ஆகிடும். அம்மா வேற வீட்டுல இல்லைன்னா வீட்டுல இருக்கவே பிடிக்கிறது இல்ல ரவி. அது சரி, ஆமா அம்மா எதுக்கு ஊருக்கு போயிருக்காங்க? அதுவா, எங்க குலதெய்வம் கோவில்ல பொங்கல் வைக்கதான். என்ன திடீர்னு? எனக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குது இல்ல, அதுதான் யாரோ சொன்னாங்களாம் குலதெய்வம் கோவில்ல பொங்கல் வச்சா எல்லாம் சரியாயிடுன்னு, அதுக்குதான் உடனே கிளம்பி போயிட்டாங்க. ரவி ஆர்வமாக எழுந்து கண்ணனிடம் வந்தான். டேய், உண்மைய சொல்லு, கல்யாணம் அதுவா தள்ளி போகுதா இல்ல நீ தள்ளி போட்டுக்கிட்டே போறியா என்று கண்ணனை பார்த்து ரகசியமாக சிரித்தான். டே, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, எங்க அம்மாவும் நிறைய பொண்ணுங்களை பாக்குறாங்க, ஆனா எனக்கு ஒன்னும் செட் ஆகல. எதுக்கு? மனசுக்கு பிடிக்கணும் இல்ல? ஆ, அப்படி சொல்லு. அப்ப உன் மனசுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, அதுதான் அந்த மனசு வேற ஒரு பொண்ணை ஏத்துக்க மறுக்குது, இதுதானே உண்மை? டே, அது வந்து என்று கண்ணன் வெட்கத்துடன் சிரித்தான். டே டே போதுண்டா, சும்மா உங்க அம்மா கிட்ட நடிக்கிற மாதிரி என்கிட்ட நடிக்காத. உன் ஆளு அதுதான் ரம்யா வர நேரம் ஆயிடுச்சு, இன்னைக்கு நீயா சொல்லிடு, இல்ல நான் தூது போறேன், என்ன சொல்ற? டேய், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் அவகிட்ட இன்னைக்கு பேசிடுறேன். டேய் கண்ணா, நீயா பேசுற? எப்படிடா திடீர்னு இப்படி ஒரு தைரியம் வந்தது என்றான் ரவி ஆச்சரியமாக. நேத்து ரம்யா திடீர்னு சாயங்காலம் என் கேபினுக்கு வந்து நான் உங்க கூட பேசணும், நாளைக்கு நாம வெளியில போலாமான்னு கேட்டாடா. அப்படி போடு, அதுதானே பார்த்தேன், நம்ம தலைவருக்கு இப்படிலாம் பேச வராதுன்னு. ஓ, கதை அப்படி போகுதா? பாவண்டா அந்த பொண்ணு, காத்திருந்து காத்திருந்து சலிச்சிட்டு இருப்பா. நீயா வந்து அவகிட்ட இதை பத்தி பேசுற மாதிரி தெரியல, எத்தனை நாள் கண்ணாலேயே பேசுறது, அதுதான் அவளே துணிஞ்சிட்டா. ஒரு பொம்பளை பொண்ணு இருக்கிற தைரியம் உனக்கு இருக்காடா என்றான் ரவி சிரித்து கொண்டு. டே பேசாமருடா என்று சிஸ்டத்தை ஆன் செய்தான் கண்ணன். சரி, அவ இத பத்தி கேட்டா நீ என்னடா பதில் சொல்ல போற? ஆனா அவ கட்டாயமா அதுதான் கேப்பா. ஏ இருடா, முதல்ல நான் அவகிட்ட பேசுறேன், அவ எதுக்கு பேசுனான்னு சொன்னானே தெரியல. ஆ போதும், சும்மா நடிக்காத, அவளுக்கு உன் மேல ஒரு லவ் இருக்குடா. அவ மத்தவங்க கிட்ட பேசுறதும் உன்கிட்ட பேசுறதுலயும் ஒரு வித்தியாசம் இருக்கு. சரி, கண்டிப்பா அவ இத பத்தி தான் பேசுவா. எனிவே ஆல் the best. சட்டு புட்டுன்னு பேசிட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க. பாவம் உங்க அம்மாவும் கோவில் கோவிலா அலையறதும் மிச்சமாகும் என்று தனது சீட்டிற்கு சென்றான் ரவி.
அன்று மாலை கண்ணனும் ரம்யாவும் ஹோட்டல் சங்கீதாவில் அமர்ந்து கொண்டிருந்தனர். டேபிளில் 2 ஐஸ்கிரீம்கள் இருந்தது. கண்ணன் ரம்யாவின் அழகில் தன்னையே மறந்திருந்தான். அந்த ஐஸ்கிரீம் போல் அவன் மனதும் கரைந்து கொண்டிருந்தது. என்ன கண்ணன், ஆபீஸ்ல எல்லார்கிட்டயும் நல்லா கலகலன்னு பேசுவீங்க, என்கிட்ட மட்டும் எதுவும் பேச மாட்டீங்களா? நான் எதிர்க்க வந்துட்டா பேசாம உம்முன்னு ஆயிடுறீங்க என்று லேசாக சிரித்தாள். அதெல்லாம் ஒன்னும் இல்ல. ஆஹா, பேசிட்டீங்களே. சரி, நான் எதுக்கு உங்களை வெளியில கூப்பிட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா என்று அவனை பார்த்து கொண்டே ஸ்பூனில் ஐஸ்கிரீமை எடுத்து வாயில் வைத்தாள் ரம்யா. கண்ணனின் மனது படபடத்தது. அவன் நெற்றியில் வேர்வை துளிகள். என்ன கண்ணன், இந்த ஏசியால உங்களுக்கு இப்படி வேக்குது? சரி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. நம்ம ரெண்டு பேரை பத்தி ஆபீஸ்ல எப்படி பேசிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்ல? ஆ தெரியும். ஆனா ரம்யா, நீங்க அதெல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் எப்போ உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். இதுக்கெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுட வேண்டாம் என்று படபடத்தான். இருங்க இருங்க இருங்க, எதுக்கு இவ்ளோ டென்ஷன்? அப்பா, ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதுக்குள்ள இப்படி பயப்படுறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் எங்க வீட்ல உங்களை பத்தி எங்க அம்மா அப்பா கிட்ட பேசியிருக்கேன். ரம்யா, போதும் கண்ணன், எனக்கு தெரியும் நீங்க என்ன விரும்புறீங்க, அதை தைரியமா சொல்லுங்களேன் என்று அவள் தைரியமாக பேசுவதை பார்த்து ஆச்சரியப்பட்டான் கண்ணன். அது வந்து நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் இது வரைக்கும் பேசிக்கல, பழகல, அதுக்குள்ள நான் எப்படி உங்ககிட்ட? என்ன கண்ணன், நாம தான் தினமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கோமே, அப்புறம் என்ன? உங்களை தான் நான் பாக்குறேனே, சரியான பயந்தாங்கொழி. ஆனா யாருக்காவது ஏதாவது உதவினா டக்குன்னு போய் மொத ஆளா நிப்பீங்க. எல்லார்கிட்டயும் நல்லா பழகுறீங்க. ஏதாவது பார்ட்டி அது இதுன்னா ஆபீஸ்ல எல்லாரும் குடிச்சிட்டு அமக்கலம் பண்ணாலும் நீங்க அவங்க கூட இருந்தாலும் அதெல்லாம் தொடர்றது கூட இல்ல. சோ எனக்கு உங்க மேல நல்ல அபிப்பிராயம் எப்பவோ வந்துடுச்சு. என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நான் ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். எனக்கு வழவழன்னு பேசுறது பிடிக்காது. எதுவா இருந்தாலும் அவங்க முகத்துக்கு நேரா பேசிடுவேன். MSc படிச்சிருக்கேன், கை நிறைய சம்பளம், எங்க வீட்டுக்கு ஒரே பொண்ணு. எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், நல்ல வசதியான குடும்பம். சின்ன வயசுல இருந்து நான் கேட்டதெல்லாம் கிடைச்சிருக்கு. அந்த தைரியத்துலதான் நான் நம்ம விஷயத்த அம்மா அப்பா கிட்ட பேசினேன். அவங்களுக்கும் ஓகே தான். வேற என்ன என்னை பத்தி சொல்றது? நான் கொஞ்சம் ஜாலி டைப், ஃப்ரீயா இருக்கணும்னு நினைப்பேன், அவ்வளவுதான். வேற என்ன தெரியணும்னு நினைக்கிறீங்க என்றாள் ரம்யா சாதாரணமாக. ரம்யா, உங்களை போல எனக்கு படபடன்னு பேசுறதெல்லாம் வராது. ஆனா நான் எங்க அம்மா கிட்ட இன்னும் நம்ம விஷயத்த சொல்ல.
உங்ககிட்ட பேசிட்டு சொல்லலான்னு இருக்கேன். சீக்கிரமா சொல்லிடுங்க கண்ணன். ஏன்னா எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண பேசிட்டு இருக்காங்க. இப்பவே எங்க அப்பா ஹனிமூனுக்கு எங்க போக போறீங்கன்னு முதல்லயே சொல்லிடுங்க. ஃப்ளைட் டிக்கெட்டு புக் பண்ணணும், ரூம் புக் பண்ணணும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க என்று சிரித்தாள் ரம்யா. கடவுளே, ரொம்ப ஃபாஸ்டா இருக்காங்களே உங்க பேரண்ட்ஸ் என்று அலறினான் கண்ணன். ஆமா, அவங்க அப்படிதான். நான் ஒரு பொருளை கொஞ்ச நேரம் உத்து பார்த்தாலே அதை விலை பேசிடுவாங்க. இதுல நான் ஒருத்தரை விரும்புறேன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? கண்ணன் மௌனமானான். சரி ஓகே கண்ணன், நாம கிளம்பலாமா? டைம் ஆகுது, நான் வெளியில போகணும், கொஞ்சம் வேலை இருக்கு. எங்க ரம்யா? நான் உன்னை டிராப் பண்றேன் என்று எழுந்தான் கண்ணன். ஓகே வாங்க போலாம் என்று கூறிவிட்டு கண்ணனுடன் வண்டியில் அமர்ந்தாள் ரம்யா. பெசன்ட் நகர் நோக்கி வண்டி சென்றதும், இங்கதான் கண்ணன், வண்டி அப்படியே ஓரமா விடுங்க, ஒரு 5 மினிட்ஸ் தான். நீங்க உள்ள வரீங்களா இல்ல இங்கேயே வெயிட் பண்றீங்களா என்றாள் ரம்யா. கண்ணன் நிமிர்ந்த அந்த போர்டை பார்த்தான். சாய்பாபா போட்டோ பெரிதாக விளக்குகளுடன் மின்னிக் கொண்டிருந்தது. அதன் அடியில் பாபா அன்பு ஆசிரமம் என்று எழுதியிருந்தது. இது முதியோர் இல்லம் போல இருக்கே, இங்க எதுக்கு வந்திருக்கா? ஒருவேளை இங்க முதியோருக்காக ஃபண்ட் ஏதாவது கலெக்ட் பண்ணி கொடுக்கறாளா? நல்ல மனசுதான் இவளுக்கு, நான் கொடுத்து வச்சவன் தான். சரி, நாமளும் உள்ள போய் பாப்போம். நம்மளாலையும் ஏதாவது உதவி செய்ய முடியும்னா செய்யலாம். அம்மாக்கு இந்த மாதிரி மத்தவங்களுக்கு உதவுன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பொண்ணு அவங்களுக்கு மருமகளா வரான்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரம்யா இரு, நானும் வரேன் என்று அவளுடன் உள்ளே சென்றான். உள்ளே சென்றதும் ஒரு கண்ணாடி அறையின் கதவை திறந்து கொண்டு ரம்யா உள்ளே சென்றாள். அங்கு அமைதியே உருவமாக அமைந்தது போல் ஒரு பெரியவர் அமர்ந்து கொண்டிருந்தார். அவர் எதிரில் 2 குஷன் சேர்கள் போடப்பட்டிருந்தது. டேபிளின் மேல் சாய்பாபா படம் பூவால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அந்த பெரியவர் ரம்யாவை பார்த்ததும் முகமலர்ச்சியுடன், வாங்கம்மா வாங்க என்று வரவேற்றார். கண்ணனையும் பார்த்து புன்னகைத்தார். இருவரையும் சேரில் அமர சொல்லிவிட்டு, என்ன சாப்பிடுறீங்க என்று சிரித்த முகத்துடன் கேட்டார். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாங்கள், இந்தாங்க இந்த மாச பணம் என்று ஒரு கவரை தனது பேக்கிலிருந்து எடுத்து நீட்டினாள் ரம்யா. அதை வாங்கி கொண்ட அந்த மனிதர், ரொம்ப சந்தோஷம்மா. ஆமா, அம்மா அப்பா வரலையா? அவங்கள பார்த்து ரொம்ப மாசமாச்சே என்று கேட்டதும், இல்ல அங்கிள், அவங்களுக்கு வேலை சரியா இருக்கு, அதுதான் நான் வந்தேன். சரி, நாங்க கிளம்புறோம், நேரமாகுது என்று எழுந்தாள் ரம்யா. இருங்கம்மா, அவங்கள பார்த்துட்டு போங்க, பாவம் அவங்க இந்த வாட்டியாவது நீங்க வருவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்க்கறாங்க என்று தனது சேரில் இருந்து அவசரமாக எழுந்தார் அந்த மனிதன். என்ன சார், எனக்கு டைம் ஆகுது. ஓகே, சீக்கிரமா அவங்கள வர சொல்லுங்க என்று வாட்சை பார்த்து கொண்டே கூறினாள் ரம்யா.
வாங்க, அவங்க இங்கதான் இருக்காங்க என்று உள்ளே அழைத்து சென்றார் அந்த மனிதர். கண்ணன் வாங்க என்று அழைத்து விட்டு அவருடன் சென்றாள் ரம்யா. உள்ளே சென்றதும் ஒரு பெரிய ஹாலில் போடப்பட்டிருந்த வரிசையான சேர்களில் இரண்டு முதியவர்கள் அமர்ந்து கொண்டிருந்தனர். பார்க்க மிகவும் வயதான தம்பதியர் என்பது தெரிந்தது. அவர்களை பார்த்ததும் நல்ல வசதியான குடும்பத்தில் வாழ்ந்தவர்கள் என்பது டக்கென புரிந்தது. ரம்யா அவர்கள் அருகில் சென்றதும் அவர்கள் முகங்கள் பொலிந்தன. வாடிய மலர் தண்ணீர் பட்டதும் தன் மேனியை சிலிர்த்து கொண்டது போல் அவர்கள் முகங்கள் மலர்ந்தது. அம்மாடி வாமா, வாடா கண்ணு, எப்படிமா இருக்க? உங்க அம்மா வரலையா? உங்க அப்பனுக்கு எங்க ஞாபகமே வரலையா என்றாள் அந்த மூதாட்டி. ஏ பேசாம இரு, குழந்தை வந்திருக்கா. அம்மாடி வாமா, எப்படி இருக்க? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? உங்க அப்பா அம்மா உனக்கு கல்யாணம் பேச்சு ஏதாவது பேசுறாங்களா என்றார் அந்த முதியவர். ஆ, இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க தாத்தா. ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்ட ரம்யா அவர்கள் பதில் சொல்வதற்குள் திரும்பி கண்ணனை பார்த்து அழைத்தாள். கண்ணன் அவர்கள் அருகில் சென்றதும், தாத்தா பாட்டி, இவர்தான் கண்ணன், என் கூட வேலை செய்யறவரு என்று அறிமுகம் செய்தாள். கண்ணன், இவங்க எங்க தாத்தா பாட்டி, எங்க அப்பாவோட பேரண்ட்ஸ் என்றாள். கண்ணன் ஒரு நிமிடம் ஆடி நின்றான். அந்த முதியவர்கள் முகத்தில் மகிழ்ச்சி. அப்படியாம்மா, தம்பி பார்க்க நல்லா இருக்காரு, பார்த்தாலே தெரியுது நல்ல குணமுள்ள பையன்னு என்றாள் பாட்டி. அவர்கள் இருவரும் கண்ணன் கைகளை பிடித்து கொண்டனர். தம்பி, நாங்க ரம்யாவோட பாட்டி தாத்தா. அவளை சின்ன வயசுல நாங்க தான் வளர்த்தோம். அப்புறம் என்று அவர்கள் கூறுவதற்குள், சரி பாட்டி, டைம் ஆகுது, நாங்க கிளம்பணும் என்றாள் ரம்யா. அவர்கள் முகம் வாடியது. அம்மாடி, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே. இல்ல பாட்டி, டைம் ஆகுது, நாங்க வெளியில போகணும், அப்புறமா ஒரு நாள் ஃப்ரீயா வரோம் என்றாள் ரம்யா. கண்ணனுக்கு அந்த முதியவர்களின் முகத்தை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. இதற்குள் அந்த செக்ரட்டரியிடம், சார் நாங்க கிளம்புறோம், இவங்களை பாத்துக்கோங்க, எதனா வேணும்னா போன் போடுங்க, அப்பா சொல்ல சொன்னாரு என்றாள் ரம்யா. தாத்தா பாட்டி, இந்த மாசம் பணம் கட்டியாச்சு, சரி நாங்க கிளம்புறோம் என்று கண்ணனின் கையை பிடித்து கொண்டு கிளம்பினாள் ரம்யா. கண்ணன் அவர்களின் வாடிய முகத்தை பார்த்து கொண்டே சென்றான். வெளியே சென்றதும் அமைதியாக வண்டி எடுத்தான். அவன் பின்னால் அமர்ந்து கொண்ட ரம்யா, கண்ணா கொஞ்ச நேரம் பீச்ல அந்த சிமெண்ட் பெஞ்சில் உட்காந்துட்டு போலாமா, வண்டி நிறுத்துங்க என்றாள். கண்ணன் அமைதியாக அங்கு போடப்பட்டிருந்த சிமெண்ட் பெஞ்சின் அருகில் வண்டியை நிறுத்தினான். ரம்யா ஓடி சென்று பெஞ்சில் அமர்ந்தாள். வாங்க கண்ணன், இப்படி உட்காருங்க, நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரீயா பேசலாம். திடுதிடுப்புன்னு நாம நம்ம விருப்பத்தை சொல்லிக்கிட்டோம், நாம மத்தவங்க மாதிரி நெருக்கமா பேச முடியல. வாங்க, இனிமே என்ன பிரச்சனை, நாம கொஞ்ச நேரம் பேசலாம் என்றாள் ரம்யா. கண்ணன் அமைதியாக அவள் அருகில் சற்று தள்ளியே அமர்ந்தான். என்ன கண்ணன், திடீர்னு டல்லாயிட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, அவங்க உங்க சொந்த தாத்தா பாட்டி தானே ரம்யா? ஆமா. அப்ப ஏன் அவங்கள உங்க கூட வச்சுக்கல? உங்க வீட்ல நீங்க 3 பேரு தானே, சொந்த வீடு, நல்ல வசதி. அப்படி இருந்தும் ஏன் அவங்கள தனியா இந்த மாதிரி ஆசிரமத்துல விடணும்? அதுவா, நீங்க ஏதோ முக்கியமான விஷயம் தான் பேச போறீங்கன்னு நினைச்சேன். அவங்க எங்க கூட தான் இருந்தாங்க. எங்க அம்மாக்கு அவங்க இருக்கிறது பிடிக்கல. எங்க அம்மாவும் என்ன போலதான் ஃப்ரீயா இருக்கணும்னு நினைப்பாங்க. வேலைக்கு போயிட்டு வந்து இவங்களையும் என்னால பாத்துக்க முடியலன்னு எங்க அப்பா கூட டெய்லி சண்டை போடுவாங்க. அதுதான் எங்க அப்பா அவங்கள இங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டாரு. ஆமா, அவங்கள பாக்கணும்னு உனக்கு கூடவா தோணல? என்ன கண்ணன், அவங்க வயசானவங்க, அதுவும் இல்லாம எப்ப பாரு அதை செய்யாத இதை செய்யாதன்னு ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. முதல்ல அவங்கள எங்க அப்பா கூட்டிட்டு போகும்போது வருத்தமா தான் இருந்தது. அப்புறம் எங்க அம்மா ஃப்ரீயா இருக்கிறத பார்த்ததும் எனக்கு அவங்க அங்க இருக்கிறதே நிம்மதின்னு தோணுச்சு. சரி, அவங்கள அப்பப்ப பார்க்கவாவது வரலாம் இல்ல? எதுக்கு, இங்க என்ன அவங்களுக்கு குறைச்சல்? அதுவும் இல்லாம இவங்க கூட வந்து உக்காந்து நான் என்னத்த பேசுறது? சுத்த போர். இந்த வயசானவங்க வீட்டுல இருந்தாலே போர் தான், நாம ஃப்ரீயாவே இருக்க முடியாது. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் கூட உங்க அம்மாவை நாம இங்கே சேர்த்துடுவோம். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. எங்க தாத்தா பாட்டிக்கு பணம் கட்டும் போது உங்க அம்மாக்கும் சேர்த்து கட்டலான்னு எங்க அப்பா சொன்னாரு என்றாள் ரம்யா. கண்ணன் அமைதியாக எழுந்து வண்டி எடுத்தான். என்ன கண்ணன், இதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? எனக்கு இங்க செட் ஆகாது. இங்க செட் ஆகாதுன்னா என்று அவனை கேள்விக்குறியாக பார்த்தாள் ரம்யா. ஆமா ரம்யா, என்னை மன்னிச்சிடு. உன் லைஃப் ஸ்டைலுக்கும் என் லைஃப் ஸ்டைலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. உங்களுக்கு மனிதர்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரியல. ஆனா எனக்கு எல்லாமே எங்க அம்மா தான். அதுக்காக வர பொண்டாட்டிய பார்க்க மாட்டேன்னு அர்த்தம் இல்ல. அவளை நான் தாங்குவேன். ஆனா அவ எங்க குடும்பத்துக்கு ஏத்த மருமகளா இருந்தாதான். அந்த விதத்துல நீ எனக்கு இல்ல, நான் உனக்கு செட் ஆக மாட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. நான் உங்க மனசுல ஏதாவது சஞ்சலம் ஏற்பட காரணமா இருந்திருந்தா நான் மனப்பூர்வமா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கண்ணன் இருங்க, நான் ஓலா புக் பண்றேன். உங்களை பத்திரமா ஆட்டோல ஏத்திட்டு நான் கிளம்புறேன் என்று தனது செல்போனில் ஆட்டோ புக் செய்து கொண்டிருந்த கண்ணனை அமைதியாக பார்த்து கொண்டு நின்றாள் ரம்யா. இத்துடன் பொருத்தம் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.